நீதிபதி அவர்களே, இளையோர்கள் சார்பாக மூன்று குற்றங்களை, பிரதானமான மூன்று குற்றங்களை இந்த வழக்காடு மன்றத்திலே நாங்கள் குற்றங்களாக பதிவு செய்திருக்கிறோம். என் சார்பாக மூன்று சட்டத்தரணிகள் இங்கே ஆஜராகி இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் எங்களுடைய இளையோர்களுடைய மூன்று குற்றங்களை இங்கே பகுப்பாய்வு செய்து முன்வைப்பார்கள். அந்த வகையிலே முதலாவதாக எங்களுடைய இளையோர்கள் பொறுப்பிலிருந்து விலகி அல்லது தங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கின்றார்கள் அல்லது தங்களுடைய பொறுப்புகளிலிருந்து நீங்கி தரிகட்டு வாழ்கின்றார்கள் என்ற குற்றத்தை நிரூபிக்கும் வகையிலே ஒரு 2-3 செய்திகளை நான் இங்கே முன்வைக்கின்றேன், ஆதாரங்களோடு முன்வைக்கின்றேன். முதலாவதாக எங்களுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால், வீடு எடுத்துக்கொண்டால், அங்கே ஆரம்ப காலத்தில் இளையோர்கள் தங்களுடைய குடும்பத்தை பொறுப்பாக எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பிள்ளையாக, ஒரு மகனாக, ஒரு மகளாக தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக வாழ்ந்தார்கள். வாழ்ந்ததற்கான ஆதாரங்களும் இருக்கின்றது. பிள்ளைகள் பிறந்து விட்டால் எனக்கு ஒரு சிங்கக்குட்டி பிறந்துட்டார் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகின்ற பெற்றோர்களும் இருந்தார்கள். ஆனால் இன்று பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் தள்ளுகின்ற இளையோர்களும் பெற்றோர்களை அனாதரவாக விட்டுவிட்டு செல்கின்ற பிள்ளைகளும் அதிகமாக வாழ்கின்றார்கள். இன்றைக்கு எங்களுடைய நாட்டிலே அதிகமான முதியோர் இல்லங்கள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் காரணம் இன்றைய இளையோர்களது குடும்ப ரீதியான பொறுப்பற்ற தன்மை. இரண்டாவதாக சமூக ரீதியில் பிறரை வழிநடத்தி தானும் சிறப்பாக வாழ வேண்டிய இளைஞர்கள் இன்று சமூக ரீதியில் தரிகட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக போன கிழமை நான் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறேன். முன்னுக்கு சிடிபி பஸ்ஸுக்குள்ள ஒரு நாய் ஒன்றாம் போயிட்டது. அதை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. அந்த நாய் அந்த சில்லுக்குள்ள 4 தரம் தடம் புரண்டு விழுந்து அந்த நாயை காப்பாற்றுறதுக்கோ அந்த சிடிபி பஸ்காரன் நிப்பாட்டி அதை சேவ் பண்ணுறதுக்கோ யாருக்கும் தோணலை. அது பக்கத்தால் பார்த்துண்டு போகிறதெல்லாம் பார்த்துட்டு போயின. நிப்பாட்டி அந்த நாயை என்ன நடந்ததுன்னு பார்த்து அதுக்குரிய ஒழுங்குகள் செய்துட்டு போகிறதுக்கு கூட இக்கால இளைஞர்களுக்கு நேரம் இல்லை. அப்ப இளைஞர்கள் எல்லாம் சரியாக வாழ்கின்றார்கள் என்று என்னென்று நீங்க சொல்ல போறீங்க? அப்ப இன்றைய இளைஞர்களுடைய பொறுப்பற்ற தன்மை. இரண்டாவது, இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா இன்றைக்கு நாங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அந்த அந்த கொள்கைக்கு கூட நாங்கள் தயாராக யாரும் தயாராக இல்லை. இது சமூக ரீதியில் எங்களுடைய இளைஞர்களது பொறுப்பற்ற தன்மையை எடுத்து காட்டுகின்றது. மூன்றாவது பகுதி அலுவலக ரீதியில் நாங்கள் சிந்திப்போம். அலுவலக ரீதியில் பணியிடங்களில் கூட நாங்கள் பொறுப்பாக வாழ பழகிக் கொள்கின்றோமா என்றால் இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை நாங்கள் உரிய நேரத்திற்கு உரிய வகையில் நிறைவேற்றுவதில்லை. சரி, எங்களுடைய பணிகளை நாங்கள் திறம்பட செய்கின்றோம் என்றால் எங்களுடைய அயற்சூழல் அல்லது எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய தோழமைகளது பிரச்சனைகளை அல்லது அவர்களுடைய சுமூகமான நட்புறவுகளை பேணிக் கொள்கின்றோமா என்றால் இல்லை. உதாரணத்திற்கு சொல்கின்றேன், இந்த பொங்கல் விழா நாங்கள் சிறப்பாக பொங்கலை கொண்டாடி இருக்கின்றோம். எங்களுடைய அலுவலகத்தின் வாயிலில் ஒரு இடத்தில் குப்பை தொட்டிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையில் நான் வந்து பார்த்து பெருமைப்பட்ட விடயம், இந்த எல்லா இடங்களிலேயும் அந்த ஒரு ஒழுக்க நெறி உள்ள ஒரு அலுவலகமாக அமைந்திருக்கின்றது என்று நான் நெடுந்தீவிலிருந்து இங்கு வந்தபோது சந்தோஷப்பட்ட விடயம். ஆனால் அந்த குப்பை தொட்டிக்கு அருகில் சிவரோரமாக எழுதி போடப்பட்டிருக்கின்றது, இன்றிலிருந்து நாங்கள் குப்பைகளை தரம் பிரித்து வழங்குவோம் என்று.